வாழ்க்கைக்கான பொருளை தேடக்கூடிய மனிதர்கள் வாழ்ற இந்த உலகத்துல வாழ்விற்கான பொருளை தேடக்கூடிய சில அரிய மனிதர்களும் இருக்கிறாங்க. அப்படி ரொம்ப ஆச்சரியகரமான தெய்வீகமான தன்னோட மரணத்தை தாண்டியும் இன்றும் மக்களுக்கு தன் அருள் ஆற்றல்னால சேவை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரிய மகான் அவரை பற்றிய இந்த காணொலியில உங்களை பேரன்போட வரவேற்கிறேன். கோவை மாநகரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலும் திருப்பூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ள ஐயம்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற வாழைத்தோட்டத்து ஐயங்கோயில் இது. இத்திருக்கோவிலின் சிறப்பு என்ன? இக்கோவிலில் கொடுக்கப்படும் புற்றுமண் விஷக்கடி, விஷம் சம்பந்தமான நோய்களுக்கும் தோல் நோய்களுக்கும் அருமருந்தாக இருக்கிறது. மேலும் பாம்பு, தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் வீட்டிற்குள் வந்தால் அவைகளால் துன்பப்பட்டவர்கள் அவற்றின் அச்சுறுத்தல்களிலிருந்து விடுபடுவதற்கு வாழைத்தோட்டத்து ஐயங்கோயில் சென்று வழிபட்டு புற்றுமண் எடுத்து வந்து நீரில் கரைத்து வீட்டை சுற்றி தெளித்து விட்டால் விஷ ஜந்துக்கள் அங்கு நெருங்குவதில்லை என்பது கோவை மாவட்டத்தில் வாழும் மக்களின் அனுபவபூர்வமான உண்மையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க அந்த சித்தர், அந்த அருளாளர் யார்? வாழைத்தோட்டத்து ஐயன் என்று எல்லோராலும் பக்தியுடன் அன்புடன் அழைக்கப்படும் ஐயா அவர்களின் இயற்பெயர் சின்னையன். இவர் செங்காளியப்ப கவுண்டர் என்பவரின் மகனாக ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழில் அவதரித்தார். தனது பனிரெண்டாம் வயது வரை பள்ளியில் படித்த அவர் அவரது தந்தையின் விருப்பப்படி மாடு மேய்க்கும் தொழிலை மேற்கொண்டார். இயல்பிலேயே ஆன்மீக நாட்டம் கொண்ட இவர் மாடு மேய்க்கும் போது மணலில் கோவில் கட்டி கற்கள் வைத்து சிவலிங்கமாக அதை பாவித்து பூஜை செய்வார். அப்படி அவர் மேடை அமைத்து சிவலிங்கம் வைத்து பூஜை செய்து விளையாடி கொண்டிருந்த போது ஜடாமுடி தரித்த சித்தரின் வடிவில் தோன்றிய சிவபெருமான், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். அந்த காலத்தில் விவசாயத்தையே பிரதானமான தொழிலாக கொண்டிருந்த பெரும்பாலான மக்கள் வயல்வெளிகளில் விவசாயம் பார்க்கும் போது தங்களை அறியாமல் பாம்புகளை மிதித்து விடுவதும் பாம்புகள் கடித்து அவர்கள் இறந்து விடுவதும் அடிக்கடி நடக்கும் நிகழ்வாக இருந்தது. எனவே சின்னையன் அவர்கள் மக்களுக்கு ஏற்படும் இந்த துன்பத்தை எடுத்து சொல்லி அதற்கு ஏதாவது தீர்வு இருந்தால் தனக்கு வழங்கும்படி வேண்டிக் கொண்டார். சித்தர் வடிவில் இருந்த இறைவன் விஷக்கட்டு மந்திரத்தையும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் உபதேசித்து, இந்த மண்ணே மருந்து, மண்ணை எடுத்து இந்த மந்திரங்களை ஓதி நீ மக்களுக்கு கொடுத்தால் விஷ முறிவு ஏற்படும் என்று அருளி மறைந்தார்.
அப்போதிருந்து பாம்பு தீண்டியவர்களுக்கு ஐயா அவர்கள் மண் எடுத்து மந்திரம் ஓதி கொடுப்பார். அதை நீரில் கரைத்து பருகியவர்கள் விஷமுறிவு ஏற்பட்டு ஜம்மென எழுந்து இயல்பான வாழ்க்கைக்கு செல்வது வழக்கமாக இருந்தது. பாம்பு கடிக்கு தீர்வே இல்லாத அந்த காலகட்டத்தில் மக்களை மரண பிடியிலிருந்து மீட்டு எடுத்து வந்த ஐயா அவர்களை மக்கள் நடமாடும் கடவுளாகவே பார்க்க துவங்கினார்கள். அவர்களது மகிமை மற்றும் புகழ் மெல்ல பரவ துவங்கியது. வாழைத்தோட்டத்து ஐயா அவர்கள் பதினாறு ஏக்கர் நிலம் குத்தகைக்கு எடுத்து தனது குடும்பத்துடன் வாழை தோட்டம் அமைத்து பயிர் செய்து வந்தார். அதனால் மக்கள் அவரை வாழைத்தோட்டத்து ஐயா என்று அன்போடு அழைக்க ஆரம்பித்தார்கள். ஐயா அவர்கள் பல பேருடைய தோல் நோய்கள் குணமாவதற்கும் திருநீறு கொடுத்து குணப்படுத்தி வந்தார். ஐயா அவர்கள் இதுபோல மக்களுக்கு செய்யும் சேவைகளுக்கு கைமாறாக எதையும் எதிர்பார்த்ததில்லை. இறைவன் தனக்கு அளித்த வரத்தை கொண்டு மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு பாக்கியமாக கருதி செய்து வந்தார். வாழைத்தோட்டத்து ஐயா அவர்கள் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் உள்ள நடராஜ பெருமானிடம் பெரும் பக்தியும் ஈடுபாடும் கொண்டிருந்தார். மார்கழி தோறும் திருவாதிரை அன்று நடராஜருக்கு விமரிசையாக அபிஷேக ஆராதனைகள் இன்று வரை நடந்து வருகிறது. வண்டி கட்டிக்கொண்டு வருடம் தோறும் தவறாமல் சென்று இவ்வழிபாட்டில் ஐயா கலந்து கொள்வார். ஒருமுறை அப்பகுதியில் வாழ்ந்த ஒரு பெரும் பணக்காரருடைய மனைவிக்கு ஏற்பட்ட தீராத தோல் வியாதியை சில நாட்களில் திருநீறு கொடுத்து ஐயா குணப்படுத்தினார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் அவர்கள் ஒரு தட்டு நிறைய பொற்காசுகளை தட்சிணையாக கொடுத்தார்கள். அதை ஏற்க மறுத்து அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துமாறு ஐயா கூறிவிட்டார். இப்படி மக்களிடத்தில் உண்மையான அன்பு கொண்டு தன்னால் முடிந்த சேவைகளை செய்து கொண்டும் இறைவனிடத்தில் பக்தி செய்து கொண்டும் தனது குடும்ப வாழ்க்கைக்காக விவசாயம் செய்து கொண்டும் சுமார் எழுபத்தி இரண்டு வருடங்கள் வாழ்ந்த ஐயா ஒரு நாள் இறைவனிடத்தில் வேண்டினார், தனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், முக்தி அருளுங்கள் என்று. அன்று அவரது கனவில் தோன்றிய இறைவன், நாளை உமக்கு முக்தி அருள்வோம் என்றார். அன்றைய தினம் திருவாதிரை ஆகும். அவரது குடும்பத்தார் வழக்கம் போல திருவாதிரைக்கு பேரூர் வாருங்கள் என்று அழைத்தார்கள். ஐயா அவர்கள் தனது குடும்பத்தாரிடம், நான் இன்று கைலாயநாதனை தரிசிக்கப் போகிறேன், எனவே பேரூர் வரவில்லை என்று கூறிவிட்டார்.
கனவில் இறைவன் இன்று முக்தி அளிக்கப் போகிறேன் என்று சொன்னதனால் விடிய விடிய சிவநாமத்தை ஓதிக்கொண்டே முக்தியை இறைவன் தனக்கு என்ன விதத்தில் அளிக்கப் போகிறான் என்று ஆர்வத்தோடு எதிர்நோக்கிக் கொண்டிருந்தார். விடியலும் வந்தது. அவர் அன்போடு வளர்த்து வந்த காளை மாடுக்கு நீர் வைக்க அவர் சென்றார். நந்தியம் பெருமானாகிய காளை மாடு அவர் மீது பாய்ந்து அவரை முட்டி இறைவன் அந்த விதத்தில் அவருக்கு முக்தி வழங்கினார். வாழைத்தோட்டத்து ஐயா அவர்கள் தான் விவசாயம் செய்தது போக மீத நேரத்தில் தனது தோட்டத்தில் உள்ள கிழுவை மரத்தடியில் சிவ வழிபாடுகளை செய்து தியானம் செய்வது வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் முக்தி பெற்றது கூட அந்த மரத்தடியில் தான் என்று சொல்லப்படுகிறது. அவர் முக்தி பெற்ற பிறகு அவரது பண்ணையாள் கனவில் தோன்றி தான் வழிபட்ட சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் கிழுவை மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து தனக்கு ஆலயம் அமைத்து வழிபாடுகள் செய்யும்படி கூறினார். அவரது குடும்பத்தார்களும் அவ்வாறே செய்தார்கள். அந்த இடத்தில் ஒரு பாம்பு புற்று தானே எழுந்தது. இங்கு பூஜை செய்பவர்கள் சொல்கிறார்கள், இன்றும் இங்கே ஒரு பாம்பு வசிக்கிறது, அது அவ்வப்போது அங்கே வந்து செல்கிறது, அது யாரையும் தொந்தரவு செய்வது இல்லை என்று. மோட்டார் பம்ப் செட் வசதி இல்லாத அந்த காலத்தில் ஐயா அவர்கள் ஏற்றம் ஏற்று நீர் இறைத்து தனது தோட்டத்திற்கு பாய்த்த கிணறு இன்றும் இத்திருத்தலத்தில் உள்ளது. இந்த கிணற்றின் அருகில் ஸ்ரீ சக்கரம் அமைத்து மிக விசேஷமாக நாக தேவதைகளை அதில் பிரதிஷ்டை செய்து வழிபாடுகளை செய்கிறார்கள். ராகு கேது தோஷங்கள் உள்ளவர்களுக்கான பரிகார பூஜைகள் ராகு காலங்களில் இங்கு நடத்தப்படுகிறது. ஜாதக கணக்கீடுகளின் அடிப்படையில் ராகு கேது திசை மற்றும் புக்தி போன்ற கால கட்டங்களை எதிர்கொள்பவர்கள் பரிகாரமாக ஐயன் கோயில் வந்து தரிசித்து செல்கிறார்கள். அதனால் அவற்றின் பாதிப்புகளிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்பது நம்பிக்கை. கடலில் தத்தளிக்கும் கப்பலுக்கு ஒரு நங்கூரம் போல இந்த குரு மகான்கள் இருக்கிறார்கள் இல்லையா? வாழைத்தோட்டத்து ஐயா அவர்களின் வாழ்க்கை சரிதத்தை உங்களோடு பகிர்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயாவின் திருத்தலத்திற்கு சென்று அமர்ந்து கண்களை மூடி சற்று நேரம் தியானித்தால் அவரது அருள் அதிர்வுகளை நம்மால் நன்கு உணர முடிகிறது. அந்த அருள் அதிர்வுகள் நமது உடலின் நோய்கள், களைப்பு, வலி அனைத்தையும் நீக்கி சக்தி ஊட்டி ஊக்கமளிப்பதை நம்மால் நன்கு உணர முடியும். ஒவ்வொரு முறை நாங்கள் இவ்வாலயத்திற்கு செல்லும் போதும் உடலின் பல சிரமங்களிலிருந்து விடுபடுவதை நாங்கள் உணர்கிறோம். பேரமைதியையும் தெளிவையும் உணர்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இத்திருக்கோயில் வாழைத்தோட்டத்து ஐயன் திருக்கோயில் என்ற திருநாமத்தோடு வழங்குகிறது.
இந்த திருத்தலத்தில் வாழ்ந்து மறைந்த ஒரு சித்தர், அவருடைய திருக்கோயில் இந்த வாழைத்தோட்டத்து ஐயன் திருக்கோவில் என்று வழங்கப்பெறுகிறது. இத்திருக்கோயிலானது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து பக்தர்களால் வழிபாடு செய்யக்கூடிய திருத்தலமாக விளங்குகிறது. அப்பேற்பட்ட திருத்தலத்தினுடைய வரலாற்றை நாம் இன்று காண்போம். சின்னையன் என்பவர் அன்னூருக்கு அருகாமையிலே உள்ள மோப்பிரிவாலயம் என்ற ஊரில் அவதாரம் செய்து இவ்வூருக்கு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து வாழை விவசாயம் செய்து வந்தார்.
ஓ.
அவர் வந்து இந்த இந்த திருக்கோயில் கருவறையிலே இருக்கக்கூடிய மரத்தினுடைய அடியிலே இருந்து அங்கே கல்லை எடுத்து வைத்து வழிபாடு செய்து வந்தார்.
ம். ஓ.
இங்கே வந்து அவர் வரு அப்படி வருகின்ற காலத்து பல காலம் வழிபாடு செய்ததன் பயனாக இவ்வழியாக சென்ற சித்தர் ஒருவர் அவருக்கு உபதேசம் செய்து
ம்.
விவசாயம் செய்கின்ற மக்களுக்கு பாம்புகளினால் ஏற்படும் இடையூறுகள், அதாவது பாம்பு கடிக்கிறது, பல பேர் உயிர் போகக்கூடிய நிலைமையில் இருந்தாங்க. அந்த காலத்துல மருத்துவ உதவிகள் இல்லாமல் இருந்ததுனால இங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த சித்தர் என்ன வேணும்னு கேட்டப்ப இவர் வந்து மக்கள் எல்லாம் பாம்புகளினால் ஏற்படக்கூடிய விஷத்தினால் இறந்து போறாங்க, அதுக்கு ஏதோ ஒரு உபாயம் சொல்லுங்கன்னு கேட்கிறார். அப்ப அந்த சித்தர் இவருக்கு சர்வக்கட்டு மந்திரத்தை உபதேசம் செய்தார். இங்கே ஒரு புத்துக்கண் இருந்தது, அந்த புத்து மண்ணே மருந்து என்று இவருக்கு உபதேசம் செய்தார். அன்று முதல் இவர் அந்த புத்து மண்ணை அவரை நாடி வருபவருக்கு அந்த புத்து மண்ணை அந்த பாம்பு கடித்த இடத்தில் வைத்தால் உடனே அவர்களுக்கு ஏற்பட்ட விஷம் நீங்குவதாக அனைவரும் நீங்கி உடல் நலம் பெற்று தேறினார்கள். அதனால் அன்றிலிருந்து இன்று வரையும் பக்தர்களால் இந்த புற்று மண் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருந்து வருகிறது.
ஓகே.
இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் பலகாலம் இந்த சேவையை தன்னுடைய விவசாய தொழிலையும் தன்னுடைய தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த புத்து மண்ணை மருந்தாக அளித்து அவருடைய சரும நோய் இதர பல நோய்களையும் நீக்கி மருத்துவராக விளங்கியவர் ஐயன்.
ம்.
இவர் பலகாலம் சிவத்தொண்டு செய்து பேரூர் பட்டி பெருமானுடைய ஆலயத்திற்கு திருவாதிரை தோறும் சென்று வழிபாடு செய்வார்.
ம்.
மார்கழி மாதம் திருவாதிரை அன்று இவருக்கு முத்தியை இறைவன் வழங்குகிறார். எழுபத்தி ரெண்டு வயது இருக்கின்ற பொழுது இவருக்கு தனக்கு உலக வாழ்க்கை போதும் என்று இறைவனிடம் விண்ணப்பிக்க இறைவன் கனவில் தோன்றி இன்று உனக்கு முத்தி தருகிறேன் என்று சொன்னார்.
ஓ.
அன்றைய நாள் திருவாதிரை. அவர் திருவாதிரை அன்று காலை தான் வளர்த்த பசுமாட்டினுடைய நந்தியம்பெருமானுக்கு தீவனம் வைக்க சென்ற பொழுது அந்த மாடானது முட்டி இவரான முத்தி ஜீவ முத்தியை அடைகிறார்.
ஓகே.
அன்று முதல் அவருடைய உடலை எங்கே சமாதி செய்தார்கள் என்பது தெரியாது. ஆனால் அவர் வழிபட்ட இடமாக இந்த இடத்திலிருந்து இன்றளவும் பக்தர்கள் பலகாலம் அந்த திருக்கோயில் பூட்டப்பட்டிருந்தது. பின் அவர் கனவில் தோன்றி அத்துணை பேருக்கும் உபதேசம் செய்து இந்த திருக்கோயிலை திறந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் அவருடைய சந்ததிகள் மீண்டும் இத்திருக்கோயிலை வழிபாட்டிற்கு கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு இங்கு வந்து வழிபாடு செய்கிற அத்தனை பேருக்கும் இந்த புத்து மண் எடுத்து சென்று வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது, நெத்தியில் இட்டுக்கொள்வது, சரும நோய், பாம்பு கடி, விஷக்கடி போன்ற அத்தனை வகையான நோய்களுக்கும் இந்த புற்று மண்ணானது அருமருந்தாக திகழ்கிறது.
ம்.
இந்த திருக்கோயில் திருவாதிரையில் ஐயன் முத்தி அடைந்த காரணத்தினால் திருவாதிரை திருவிழா என்றுதான் மார்கழி மாசத்தில் பத்து நாட்கள் இந்த திருக்கோயிலே திருவாதிரை திருவிழா கொண்டாடப்படுகிறது.
ஓ. ம். ம்.
மேலும் பாம்பு சம்பந்தமான திருத்தலமாக இருப்பதனால் ராகு கேது தோஷமுடையவர்கள் இத்திருக்கோயில் வந்து பரிகார பூசைகள் செய்து திருமண தடைகளை நீக்கிக் கொள்கிறார்கள்.
ம். ம்.
அதையும் சிறப்பாக இவ்வாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இவ்வாலயத்தில் செய்யக்கூடிய ராகு கேது பரிகாரம் அடைந்து வெகுவான தம்பதிகள் திருமண கோலத்தோடு வந்து மீண்டும் பொங்கல் வைத்து இந்த திருக்கோயில் வழிபாடு செய்வதை நாம் காணலாம். எனவே இத்திருக்கோயில் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷத்தினுடைய பரிகார தலமாக திகழ்கிறது என்பதுதான் சால சிறந்த உண்மை. நாம் திருநாகேஸ்வரம் போன்ற திருத்தலங்களுக்கு செல்ல இயலாதவர்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் இங்கே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஐயனுக்கு பொங்கல் வைத்து படையல் வைத்து வழிபாடு செய்வது தமிழர் மரபு வழிபாடாக படையல் செய்யும் வழிபாடு முறை இன்றளவும் இருந்து வருவதை நாம் பார்க்கிறோம். இதுதான் இந்த தலத்தினுடைய வரலாறு. ராகு கேது
சார், நான் கேள்விப்பட்டிருக்கேன், இங்க ஏதாவது பாம்பு அந்த மாதிரி விஷ ஜந்துக்கள்லாம் வீட்டுக்கு வந்தா இந்த தீர்த்தத்தை, இந்த மண்ணு, புத்து மண்ணை கொண்டு போய் கரைச்சி வீட்டுல தெளிச்சா வராதுன்னு சொல்றாங்க.
அதான் அந்த சித்தர் வந்து அவருக்கு வந்து உபதேசம் பண்ணதுனால இந்த புத்து மண்ணே மருந்து அப்படின்னால சர்பக்கட்டு மந்திரத்தை அவருக்கு உபதேசம் பண்ணதுனால இங்க இருக்கிற புத்து மண்ணை எடுத்துட்டு போய் நீரில் கலந்து ஐயனை வேண்டி அந்த வீடு முழுவதும் தெளித்தால் அந்த உள்ள பாம்பு விஷஜந்துகள் போன்றவை வந்து நம்ம அச்சுறுத்தாம இருக்கும்.
ம்.
அந்த கட்டு நம்ம எங்கெங்க அந்த தீர்த்தத்தை தெளிக்கிறோமோ அங்கெல்லாம் அது விஷ கட்டாக நமக்கு அமைகிறதுனால் அந்த அது வந்து தொந்தரவு இன்றளவும் யாருக்கு வர்றதில்லை.
ம். ஓ. ம். தொந்தரவு வராது.
அதை மக்கள் இன்றளவும் புத்து மண் எடுத்துட்டு போய் நிறைய பயன்பெறுகிறார்.
இங்க ஸ்ரீசக்கர வடிவத்துல நாக தேவதைகளை பிரதிஷ்டை பண்ணார்.
அதாவது ராகு கேது அதனுடைய அதிதேவதை வந்து துர்க்கை.
ம்.
துர்க்கையினுடைய அம்சமாக மேரு அப்படின்னு ஸ்ரீ சக்கர வடிவத்துல வந்து நாம வந்து இந்த அமைச்சு அதற்கு மேல ராகு கேது பகவானை பிரதிஷ்டை செய்து அவருக்கு பரிகார பூசை தலமாக திகழ்கிறது.
ம். ம்.
அதனால துர்க்கையினுடைய அம்சமாக நம்ம ஸ்ரீ சக்கரமும் அதன் மேலே ராகு கேது பகவானுடைய சிலா விக்கிரகமும் இருப்பதை நாம் இந்த தலத்தில் தனிச்சிறப்பாக நாம் பார்க்கிறோம்.
ம். ஓகே, ரொம்ப விசேஷம்.
அதான் இந்த சிறப்பு.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
இப்படிப்பட்ட தவ சீலர்கள் மிகுந்த பாரத தேசத்தில் பிறக்க நாம் பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த வீடியோவை பிறரோடு பகிர்ந்து இந்த நன்மைகள் வளர பரவச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.